வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா மாட்டு வண்டி ஓட்டி அசத்திய மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன். அனைத்து மதத்தினர் மற்றும் வெளிநாட்டினர் இணைந்து சமத்துவ பொங்கல் வைத்தனர். வேலூர் மாவட்டம் வேலூர் சத்துவாச்சாரியில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சமத்துவ பொங்கல் விழா மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் தலைமையில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் அனைத்து மதத்தினர் மற்றும் வெளிநாட்டினர் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அலுவலர்கள், மருத்துவத்துறையினர், மலைவாழ் மக்கள், இலங்கை தமிழர்கள், ஆதரவற்ற குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், வெளிநாட்டை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் என பலரும் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் வைத்து பொங்கலை கொண்டாடினர். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைவருக்கும் மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் மாலை அணிவித்து வரவேற்றார். பொங்கல் விழாவிற்கு அனைத்து அலுவலர்களும் தமிழர்களின் பாரம்பரிய உடையான வேஷ்டி சேலை அணிந்து வந்து பொங்கல் விழாவை கொண்டாடினர். விழாவில் வேலூர் மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் தமிழர்களின் பாரம்பரிய உடையான வேஷ்டி சட்டையில் கலந்து கொண்டு மாட்டு வண்டியை ஓட்டி அசத்தினர். மேலும் வெளிநாட்டினரும் தமிழர்களின் பாரம்பரிய உடை அணிந்து சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு மாட்டு வண்டியில் ஏறி பயணம் செய்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஒன்று அந்த டீ கடை, ரெண்டுத்துல எங்கனாச்சும் ஒன்று தான். இல்லைன்னா அப்படியே உள்ளே போயிட்டு பிஆர் ஆஃபீஸ் போயிடுங்க.
யாம் அறிந்த மொழிகளில் தமிழ் மொழி போலினி எங்கும் காணோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். மஞ்சள் கொத்தோடு மாமரத்து இலையோடு, மஞ்சள் கொத்தோடு மாமரத்து இலையோடு, இஞ்சி தண்டோடு விடும் புது பானை கொண்டு வயலெல்லாம் பொங்கும்.
மேடம் அடைய கொஞ்சம் வாங்க.
இந்த தம்பி ஒரு போட்டோ எடுற. ஐயோ, எட்டு எங்க எட்டு செல்லு நீ என் செல்லு.
கல்வி எத்துறைக்கு எத்துறைக்கு யார் சென்றாலும் அத்துறைக்கு ஏணிப்படியாக இருப்பது கல்வி.